வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்பவே முக்கியமான பதிவுன்னு கூட சொல்லலாம். சில சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய தவறுகளால் நம்மளுடைய கருப்பையை பாதிப்படையறதுக்கு நம்மளே ஒரு காரணமாயிருவோம். அந்த மாதிரி செயல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஒரு பெண் வந்து கர்ப்பத்திற்காக முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுது நிறைய விஷயங்கள் அவங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். அதில் ஒன்று தான் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயங்கள். அதாவது நம்மளே அறியாமல் செய்யக்கூடிய சில விஷயங்கள் கருப்பையில் பாதிப்பை ஏற்படுத்தி நிரந்தரமாக கரு உண்டாகாமல் போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. அதனால் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமானதாக இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். சில பேர் வந்து குழந்தைக்கு முயற்சி பண்ணும் பொழுது அவங்களுக்கு கருமுட்டையில் வளர்ச்சி இருக்கும். ஆனால் வந்து எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து வளரவே வளராது. இதுக்கு வந்து ஒரு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதில் சில ரீசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, சின்ன வயசில் அவங்களுக்கு வந்து டிபி அஃபெக்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த டிபி கிருமி வந்து uterus ஐ வந்து பாதிச்சிருக்கலாம். இதனால கூட அவங்களுக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து வளராமல் போகலாம். அடுத்த மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக நீங்கள் வந்து குழந்தைக்காக சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னும் பொழுது அந்த மெடிசன்ஸுடைய சைடு எஃபெக்டின் காரணமாக கூட உங்களுக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் வளராமல் போகலாம். ஸோ இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு 3 மாதங்கள் குழந்தையின்மைக்கான சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு 3 மாதங்களுக்கு பிறகு ஒரு 2 மாதம் நீங்கள் வந்து கேப் விடணும். ஒரு 2 மந்த்ஸ் வந்து நீங்கள் எந்த விதமான மெடிசன்ஸும் எடுக்காமல் ஃபுல்லாக வந்து ஹெல்த்தி ஃபுட் மட்டும் எடுத்துக்கிட்டு ட்ரை பண்ணுங்கள். மேக்ஸிமம் டைமில் நிறைய தோழிக்கு நடந்த விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கும்பொழுது சக்ஸஸ் ஆகாத pregnancy வந்து அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு 2 மந்த்ஸ் அவங்க வந்து ரிலாக்ஸ் பண்ணும்பொழுது அப்போ பாசிட்டிவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நிறைய தோழிக்கு இது வந்து சாத்தியமும் ஆயிருக்கு. அதனால் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து குழந்தையின்மைக்கான சிகிச்சை எடுக்கிறதும் உங்களுடைய கருப்பையை வந்து பாதிப்படைய செய்யும். அதனால் இதில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக செல்ஃபாக மெடிசன்ஸ் வந்து எடுக்கிறது. நிறைய தோழிகள் வந்து என்கிட்டயே கூட கேட்பாங்க, அக்கா நான் மெட்ஃபார்மின் டேப்லெட் வந்து நானே எடுத்துக்கலாமா, ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் வந்து நானே எடுத்துக்கலாமா, எனக்கு பீரியட்ஸ் ஆகலை, ஸோ ஒரு 10 ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய கமெண்ட் வந்து பார்த்துருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது தவறான விஷயம்தான். மருத்துவருடைய அறிவுரை இல்லாமல் நம்ம எந்த மெடிசன்ஸும் எடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு மெடிசன் வந்து ஒரு வியாதிக்கு மட்டும் வந்து தயாரிக்கப்படுறது கிடையாது. ஒரு மெடிசன் எடுக்கிறதுனால பல விதமான வியாதிகள் வந்து சரி செய்யப்படலாம். ஒருத்தருக்கு வந்து செட் ஆகிற டேப்லெட் வந்து அடுத்தவருக்கு வந்து செட் ஆகாமல் போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமான மெடிசன்ஸ் வந்து மருத்துவருடைய அறிவுரை இல்லாமல் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, சிலர் வந்து பேராசிட்டமால், அமாக்சிலின் இந்த மாதிரியான சளி தொந்தரவு இருக்கக்கூடிய, அடிக்கடி ஃபீவர் வருது, உடம்பு ரொம்ப வலியாக இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த மாதிரியான டேப்லெட்ஸ் வந்து நம்மளே வந்து எடுத்துப்போம். இல்லை லாஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி உடம்பு முடியாமல் போனப்போ டாக்டர்கிட்ட வாங்கின மெடிசன்ஸ் வந்து இருக்குது, அதையே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளும் வந்து இருப்போம். ஸோ இந்த மாதிரி மருத்துவருடைய அறிவுரை இல்லாமல் நம்மளே செல்ஃப் மெடிக்கேஷன் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நிச்சயமாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸை பாதிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் முக்கியமாக கருப்பையில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஸோ நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், ஒரு நாளைக்கு ஒரு 3 பேராசிட்டமால் எடுத்துக்கிறது வந்து ரொம்பவே நார்மல் தான் உங்களுக்கு ஃபீவர் இருக்கும் பொழுது. ஆனால் அது எடுத்துமே உங்களுக்கு ஃபீவர் கண்ட்ரோல் ஆகலை, உங்களுக்கு பிரச்சனை வந்து தீரலை அப்படின்னா நீங்கள் டாக்டரை பார்க்கறது தான் நல்லது. செல்ஃப் மெடிக்கேஷன் எடுக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அடுத்தது, பெண்கள் எப்போவுமே அதிகப்படியான வெயிட்டு தூக்குறது ரொம்பவே நல்லது. அதுவும் வந்து நம்ம தண்ணி குடம் வந்து இடுப்பில் தூக்குறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தின்னே சொல்லலாம். உங்களுடைய இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளை நல்லா வலுப்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய இடுப்பெலும்பு வந்து நல்லாவே வலுவாக இருக்கும். ஆனால் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது இவ்வளவு நீங்கள் வந்து வெயிட்டு தூக்கணும் அவசியம் கிடையாது. அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை வந்து தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் ஜிம்முக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னும் பொழுது ஆல்ரெடி வந்து baby வந்து தங்க மாட்டேங்குது, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும் அப்படின்னும் பொழுது நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து ஜிம்மில் வந்து ரொம்ப அதிகப்படியான வெயிட்லாம் வந்து தூக்கி ஒர்க் அவுட் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அடுத்ததாக எப்போவுமே நம்மளுடைய பெண் உறுப்பு காற்றோட்டமானதாக இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். அதிகமான இறுக்கமாக இருக்கக்கூடிய ஜீன்ஸ் பேண்ட்லாம் நீங்கள் அணியிறீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகாச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா ரொம்ப இறுக்கமான ஆடைகளை நம்ம அணியும் பொழுது, அதுவும் முக்கியமாக இடுப்பு பகுதியில் அணியும் பொழுது இடுப்பு பகுதியில் உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ்க்கு தேவைப்படுகின்ற இரத்த ஓட்டம் தடைப்படலாம். இது உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சியையோ அல்லது எண்டோமெட்ரியல் லைனிங்கோடைய வளர்ச்சியையோ பயங்கரமாக பாதிக்கும். இதனாலேயும் நமக்கு pregnancy தள்ளி போயிட்டே இருக்கும், நமக்கு வந்து தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப இறுக்கமான ஆடைகள், காற்று புகாத மாதிரியான ஆடைகள் வந்து நீங்கள் வந்து அணியிறீங்க அப்படின்னா இரவு நேரத்தில் மட்டுமாவது கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஓவுலேஷன் டைமில் இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது செமன்ஸ் வந்து எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் கருப்பைக்குள்ளே நுழையணும் அப்படின்னா பெண்களுடைய கருப்பையில் உஷ்ணம் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம உணவில் அதிகமான உப்பு, புளிப்பு, காரம் சேர்த்த உணவுகளை தான் நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னும் பொழுதும், அதே சமயத்தில் தண்ணி சரியாக எடுத்துக்கிறது இல்லை, தண்ணி சரியாக குடிக்க மாட்டேங்கிறோம், பாடி வந்து டிஹைட்ரேட் ஆகுது அப்படின்னும் பொழுதும் நமக்கு வஜைனல் ட்ரைனஸ் வரலாம். அப்படி இல்லாட்டி வஜைனலில் அதிகப்படியான அமில சுரப்பு ஏற்பட்டு நம்ம ஓவுலேஷனில் இணைந்தோம்னா கூட sperms வந்து வஜைனல் பகுதியிலே வந்து டேமேஜ் ஆகி இறந்து போயிடும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான செமன்ஸ் எல்லாமே நம்மளுடைய யோனி பகுதியிலே இறந்துடுறதுனால கருமுட்டை வரைக்கும் சென்று அடைவதற்கான விந்தணுக்கள் இல்லாமல் போகிறதுனாலையும் நமக்கு வந்து Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து எந்த ஒரு டெஸ்ட்லையும் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது. இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் இதை நம்ம வந்து சரி செஞ்சுக்க முடியும். ஸோ இந்த தவறு இவ்வளோ நாள் வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இனிமே வந்து இந்த தவறை வந்து செய்யாதீங்க. அதிகமாக தண்ணி குடிங்க. பாடி டீஹைட்ரேஷன் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. எப்போவுமே உடல் கழிவுகள் உடலில் தேங்காத மாதிரி பார்த்துக்கோங்க. முக்கியமாக கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை பெண்களுக்கு இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையால் தான் முக்கால்வாசி நமக்கு ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனையும் வருது. அதே சமயத்தில் ஒருவேளை நம்ம வந்து இயர்லி Pregnancy ஸ்டேஜில் வந்து இருக்கோம், இம்ப்ளான்ட் ஆகிடுச்சு அப்படின்னும் பொழுது நம்ம வந்து கான்ஸ்டிபேஷனோடு இருக்கோம் அப்படின்னும் பொழுது அதுவும் வந்து ஒரு வகையான டாக்ஸின் தான். ஸோ இதெல்லாம் வந்து இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலே நிச்சயமாக இயற்கையாக உங்களால் கருத்தரிக்க முடியும். அடுத்தது வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா லேப்டாப் வந்து மடி மேலே வச்சு யூஸ் பண்ணாதீங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ரொம்ப அதிகப்படியாக ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு டைரெக்டாக வந்து அடிவயிற்றுக்கு வந்து ஹீட் வந்து போகும். நார்மலாகவே ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அந்தரங்க உறுப்பில் வந்து ஹீட் அதிகமாக இருக்கக்கூடாது ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணும்பொழுது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் ஏதாவது பயன்படுத்துகிறீங்க அப்படின்னும் பொழுது அதை வந்து உங்களுடைய மடி மேலே வச்சு பயன்படுத்தாதீங்க. ஸோ நமக்கே தெரியாமல் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் செய்கிறதுனால கூட நமக்கு வந்து Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். காரணம் தெரியாமல் நம்ம வந்து என்னடா அது குழந்தை நிற்க மாட்டேங்குதுன்னு யோசிப்போம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் கவனித்து முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேறு அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது, பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் இயற்கையான முறையில் மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.